இதுவரை கவிஞர் ஸ்ரீராம் அவர்கள் என் பயணம் எனும் தலைப்பில் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சுவையான செய்தியை நமக்கு சொல்லியிருக்கிறார். அவர் ஆரம்பத்தில் எடுத்த உடனேயே தமிழ்ச்சங்கத்தினுடைய பயணத்தை தான் முதல்ல சொன்னார். தமிழ்ச்சங்கம் எப்படி துவங்கியது, யார் பேசினார்கள், எப்படியெல்லாம் வளர்ந்ததுங்கிறத கோடிட்டு காட்டி பிறகு தன்னுடைய பயணத்தை துவக்கினார்கள். அவர் சொல்லுகிற பொழுது சொன்னார்கள், படித்த பள்ளிக்கூடங்களெல்லாம் வரிசையாக சொன்னார்கள். முதல்ல மூடப்பள்ளியில் ஒரு பள்ளிக்கூடம், பிறகு இயா பள்ளிக்கூடம், பிறகு நேஷனல், பிறகு விவிவி. அதிலேயே ஒரு பெரும் பயணம்தான். அதற்கு பிறகு கல்லூரிக்கு சென்ற பொழுது பொருளாதாரம் படிக்காமல் ஏன் தமிழ் படிக்கிறாய் என்று கேட்டார்கள். சந்தானமே கேட்டார் என்றெல்லாம் சொன்னார். தமிழ் படித்ததை விருப்பத்தோடு ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக பொதுவாக சொல்லுவார்கள், மனைவி அமைவதெல்லாம் சொல்லுவார்கள், வாழ்க்கையில் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி நினைக்கல, நினைத்ததை ஏற்றுக்கொண்டு அதையே சிறப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுவார்கள். அது மாதிரி அவர் தமிழ் படிக்க வேண்டும் என்று தீர்மானமாக இருந்து படித்தேன் என்று சொன்னார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆங்கிலம் படித்தால்தான் வாழ்க்கையில் உயர்வு என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள் சொன்னார்கள். பொதுவாகவே சொல்லலாம், ஆங்கிலம் என்பது ஒரு அறிவு அல்ல, அது ஒரு மொழி, அவ்வளவுதான். எப்படி தமிழ் ஒரு மொழியோ அதை போல ஆங்கிலமும் ஒரு மொழி தான். அது அறிவு கிடையாது. அதன் மூலம் படித்து பெறலாம். இந்த பாடத்திட்டமே எப்படி இருக்கிறது என்றால், அவங்க கூட சொன்னாங்க, இப்பெல்லாம் எல்கேஜி படிக்கும் போதே என்னவாக போகிறாய், என்ன படிக்க போகிறாய்ன்னு தெரியும். ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு கேளுங்க, நீ என்ன ஆக போறேன்னு. டாக்டர் ஆக போகிறேன்பா, இல்லைன்னா கலெக்டர் ஆக போறேன்பா, இல்லைன்னா இன்ஜினியர் ஆக போறேன்பா. இப்படியே படிச்சுட்டே வருவான். ஸ்கூல் முடியும், அதுக்கப்புறம் காலேஜுக்கு போய் சேர்றான். எப்பா நீ அப்படியெல்லாம் சொன்னியே, இப்போ என்ன ஆக போறேன்னு கேட்டால், அதான் சார் தெரியலன்பா. ஏனென்றால் பாடத்திட்டமே அவனை மழுங்கடித்து விடுகிறது. அப்படித்தான் மாறி மாறி வந்து விடுகிறது. அதற்கு பிறகு சொன்னார், இந்த சங்கராச்சாரியார் பற்றி எனக்கு குருவாக இருந்தவர். இப்போ சமீபத்தில் ஒரு புது பெரியவாள் ஒருத்தர் வந்திருக்கார், கணேசன் நினைக்கிறேன் அவர் பேர், எனக்கு சரியா நினைவில்லை. சமீபத்தில் செய்தி அதில் யாரோ வாட்ஸ்அப் அனுப்பியிருந்தாங்க, பாபுவா யாருன்னு எனக்கு தெரியல. கொஞ்ச நாளைக்கு முன்பு இந்த டூர் போனதில் ஒருத்தர் அதில் உட்கார்ந்துருக்கிறார். அதை வட்டமிட்டு காட்டி யாருக்கு தெரியும், பத்து நாட்களுக்கு முன்பு சுற்றுப்பயணம் சென்றதில் அவர் அமர்ந்திருக்கிறார், நான்கு நாட்கள் கழித்து அது பெரியவராக அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்னு சொல்லி போட்டிருந்தார்கள். அது மாதிரி வரும். இந்த கவிதை பாடுறதுல என்ன சொல்றாரு, இவர் யாருன்னு எப்படி ஆரம்பிச்சாருன்னா, சத்தியசீலன் கவிதை பாடுன்னு சொன்னார்னு சொன்னார். முதல் கவிதையே இன்றைக்கு அரசாங்கத்திற்கு என்ன வரிகளோ எது வருவாயோ அதை பற்றி பாடினேன்னு சொன்னார். ரொம்ப அழகா கண்ணதாசனை பற்றி சொல்லுவார். தடுமாறும் போதையிலும் கவி பாடும் மேதை அவன். கண்ணதாசனை பற்றி ரொம்ப அழகா சொல்லுவார். அது மாதிரி அந்த போதையை பற்றி தான் சில பேருக்கு போட்டாதான் கவிதை வரும்னு கண்ணதாசனே சொல்லுவார். இவர் அந்த மதுவை பற்றி அன்றைக்கே பாடுகிறேன், மதுவும் புகையும் கூடாது என்று நான் பாடியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு சிறா பதிப்பகம் என்று துவங்கினேன்னு சொன்னார். சின்னண்ணாமலை ரொம்ப நகைச்சுவையா பேசுறவர். ராஜாஜி ஒரு முறை அவர்கிட்ட பேசிக்கிட்டார். காங்கிரஸ்ல அவர் நல்ல பேச்சாளர். அவர் பேச ஆரம்பிச்சா கூட்டம் சிரித்துக் கொண்டே இருக்கும். ராஜாஜி ஒரு தடவை அவர்கிட்ட கேட்டார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டார். நான் புத்தகம் பதிப்பிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். அப்படியா, இப்ப சாப்பாட்டுக்கு என்ன பண்றேன்னு கேட்டார் அடுத்து. என்றால் என்ன அர்த்தம்னா, புத்தகம் பதிப்பிப்பதனாலே ஒன்றும் லாபம் வந்து விடாதுன்ட்டு. ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. நீங்க அந்த புத்தகம் பதிப்பை பார்க்கலாம். புதுக்கோட்டையை சார்ந்தவர்கள் தான் நிறைய ஒரு காலத்துல பதிப்பம்பாங்க. ஏன்னா அது ஒரு ராஜாவுடைய சமஸ்தானத்துல இருந்த பொழுது மற்ற இடத்துக்கெல்லாம் இந்த பத்திரிகைக்கு உண்டான தாளுக்கு அதிக வரி போட்டு விட்டாங்க. அங்கே வரி போடாமல் இருந்தாங்க. அதனால தான் நிறைய பதிப்பகம் அங்கே இருந்துச்சு. சின்ன அண்ணாமலை ரொம்ப நகைச்சுவையா பேசுவார். பேசிக் கொண்டிருக்கும்போது நிறைய சொன்னார். அந்த ஓலைச்சுவடிகளை வெளியிடாதே, ஏன் வெளியிடாதேன்னு தெரியல. ஆனா அவர் சொன்னார், வெளியிட்டால் உனக்கும் அழிவு வரும், குடும்பத்துக்கு அழிவு வரும், அதனால் பல குடும்பங்கள் அழியும்னு. ஒருவேளை மாந்திரிகத்தை கற்றுக்கொண்டு அதன் மூலம் பிறருக்கு தீமை செய்வார்களோ ரொம்ப பேர் அப்படித்தான் செய்வார்கள். மாந்திரிகத்தை நன்மைக்கு பயன்படுத்துகிறார்களா தெரியாது. ஆனால் மாந்திரிகத்தினால அடுத்தவங்களை கெடுக்கிறது தான் பார்ப்பான். உடனே போவான் ஒருத்தன், சார் அவன் எனக்கு ரொம்ப கெடுதல் பண்ணிக்கிட்டே இருக்கான், ஏதாச்சும் மந்திரம் வைங்க அவனுக்குன்னு. அதுல இருந்து வந்ததுதான் சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதுன்னு. இவனே அவனை கெடுக்கிறேன்னு தன்னை கெடுத்துக்குவான். அதனால தான் அப்படி சொல்லுவார்கள். இந்த சின்ன அண்ணாமலை நம்பினாலும் சரி, இவர் இப்போ பேச பேசும்போது அடிக்கடி சொன்னார், அவர் நம்பினால் நம்புங்கள்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். ரொம்ப நகைச்சுவையா இருக்கும். ஒரு முறை அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மல்யுத்தம் நடக்க அடிக்கடி குத்துச்சண்டை நடக்கும். திருச்சி தேவர்களெல்லாம் கூட குத்துச்சண்டை அடிக்கடி நடக்கும். எங்கேயோ இருந்து வடநாட்டில் இருந்தெல்லாம் வருவாங்க. தாராசிங், கிங்காங் அவங்கெல்லாம் அதில் ரொம்ப பேர் பெற்றவர்கள். ஏதோ ஒரு ஊர்ல ஒரு ஆள் தாராசிங்கையும் கிங்காங்கையும் கூப்பிட்டு மல்யுத்தம் வச்சுட்டார். ஆனா அந்த ஊர்ல அதுல அதிக ஆசை இல்லை. அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு லட்சம் கொடுத்தாருன்னா தினம் ஒரு ஐயாயிரம் கூட வசூல் ஆகல. என்னடா பண்றதுன்னு பார்த்தார். அவருக்கு ரொம்ப கவலையா போச்சு. இன்னும் ஒரு வாரம் நடக்கும், ஒரு வாரம் நடக்கிறதுக்குள்ள வசூல் வராது போல இருக்கேன்னு. அவர் யாரோ சின்ன அண்ணாமலைகிட்ட கேளுங்க, அவர் யோசனை சொல்லுவாருன்னு சொன்னாங்களாம். உடனே சின்ன அண்ணாமலை, நான் கொஞ்சம் யோசனை சொல்றேன், ஆனா அதுல கொஞ்சம் உனக்கு செலவாகும், ஆனா கண்டிப்பா லாபம் அதிகம் வந்துரும்னாராம். பரவாயில்ல சொல்லுங்க, எவ்வளவு நஷ்டப்பட்டேன், அதுல நஷ்டப்படாம லாபம் வந்தா சரின்னு சொல்லி உடனே ரெண்டு பேத்துக்கு அந்த கிங்காங் தாராசிங்கிட்ட அவர் சொல்லி வச்சுட்டாராம். ஒரு பெரிய பாத்திர கடை, கண்ணாடி ஜாமான்லாம் இருக்கிற பாத்திர கடை. அங்கே முதல்ல கிங்காங் வருவார். வந்துட்டு ஜாமான்லாம் சில இதை பொறுக்கி வைப்பார். அவர் பொறுக்கி வாங்கலான்னு வைக்கும்போது தாராசிங் உள்ள வருவார். என்னடா அப்படின்னு ஒரு கேட்பான். இந்த எடுத்து எதை வச்சாலும் அதை அந்த ஆள் எனக்கு வேணும்பார். ரெண்டு பேர்த்தும் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடுவாங்க. இந்த ஜாமான்லாம் போட்டு உடைப்பாங்க. உடைச்சிட்டு இன்னைக்கு சாயங்காலம் தேவர்களில் நடக்குது இல்ல, வா உன்னை அப்படி நார் நாரா கிழிச்சிடுறேன்பா ஒருத்தன், இன்னொருத்தன் உன்னை நாரா கிழிக்கிறேன் பாரும்பா. அந்த கடைவீதி பூரா கூட்டம் சேர்ந்துடும். ஏய் தாராசிங்கு இங்காங்கு உண்மையிலேயே சண்டை வந்துருச்சுடா, இன்னைக்கு ஒருத்தன் ஒருத்தன் கிழிக்காம விடுறது இல்லைன்றான்னு சொல்லிட்டு பெரும் கூட்டம் அன்னைக்கு வந்துடும். அன்னைக்கு ஒரு நாள்லயே அந்த ஆளுக்கு லாபம் வந்து விட்டதுன்னு சின்னண்ணாமலை தன்னுடைய சொன்னால் நம்ப மாட்டீர்கள் ஒரு புத்தகத்தில் எழுதியிருப்பார். அது மாதிரி நிறைய வரும். அதே போல நிறைய அவர் எழுதியிருக்கிறார். கவிதை எழுதுவது எப்படின்னு இவர் சொன்னார். கவிதையெல்லாம் புத்தகமாக போட்டேன் என்றுன்னு. பிறகு ராகு காலத்தை பற்றி நிறைய சொன்னார். ராகு காலமெல்லாம் நம்புறவங்களுக்கு தான். யாரெல்லாம் ராகு காலம் ரொம்ப தப்புன்னு சொல்றாங்களோ, இப்போ ஸ்ரீரங்கத்தில் ட்ரெயினில் ஏறணும், சனிக்கிழமை போகணும், காலையில் ஒன்பதுக்கு பத்தரையா, என்னைக்கு ஏழரை திங்கக்கிழமை, சனிக்கிழமை ஒன்பதுக்கு பத்தரை.
அவங்க ஒரு பாடலே இருக்குது.
சரி சரி இருக்கு, எனக்கு கூட தெரியும்.
ராகு காலத்துக்கு ஒரு பாடலே
திருவிழா சந்தடி வெளியிலே புரண்டு விளையாட செல்வது நியாயமான்னு ஏதோ சொல்லுவாங்க, சொல்லி கொடுத்துருக்காங்க எனக்கு. அது அந்த ஒன்பதுக்கு பத்தரை காலையில போக வேண்டியது ஒன்பதரைக்கு தான் வருதுன்னு வச்சுக்கிங்க. இல்லை இல்லை நான் இன்னைக்கு போக மாட்டேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, முக்கியமான வேலை இருக்குன்னா உடனே அவங்களுக்கு அதுக்கு ஒரு இது உண்டு. ஒரு எட்டே முக்கால் மணிக்கு பெட்டி எடுத்து வெளியே வச்சுட்டு போதும். ரொம்ப ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருந்து அந்த ராகு காலத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்க கூட ஒரு எட்டே முக்காலுக்கு ஒரு பெட்டி எடுத்து அப்படி வெளியில் வச்சிருப்பா போதும்னு சொல்லிடுவான். எல்லாத்துக்குமே ஒரு விதிவிலக்கு உண்டு. இவருக்கு நம்பிக்கையே கிடையாதுன்னா அது வேற விஷயம், ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி.
ஆரம்பத்தில் நம்பிக்கை
ஏனென்றால் நாளும் கோளும் நலிந்தோர்க்கு இல்லைன்னு அன்னைக்கு சொல்லிட்டார். எல்லாம் நாம வகுத்து கொண்டது தானே. இருபத்தி நாலு மணி நேரம் இறைவனால் உருவாக்கப்பட்ட நேரம், அதுல எது நல்ல நேரம் எது கெட்ட நேரம் நாம் உருவாக்கியதுதான் சொல்லிட்டார். அதுக்கு பிறகு அடிக்கடி சொன்னார், பிச்சை எடுத்தாவது இந்த பதிப்பகத்தை புத்தகத்தை வெளியிட்டு விடுவேன், பிச்சை எடுத்தாவது இந்த புத்தகத்தை வெளியிட்டு விடுவேன். அப்படிலாம் பிச்சையெல்லாம் எடுக்காதீங்க. இப்பெல்லாம் எவ்வளவோ வாழ்க்கையில் நன்மை வந்துருச்சு, தாராளமாக அதை செய்யலாம். பிச்சை புரியும் கற்கை நன்றே தான் சொல்லியிருக்கிறாங்க, பிச்சை புரியும் பதிப்பது நன்றுன்னு சொல்ல அதெல்லாம் அது வேண்டாம். அடுத்தாற் போல சொன்னார், எனக்கு சிறை செல்லக்கூடிய வாய்ப்பு வந்ததுன்னு. ரொம்ப பேர் சொல்லுவாங்க, இந்த இதுல ஒரு இது சொல்லுவான் வடிவேலு, நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன், நானும் அப்படிதான் சொல்றதுக்காக. அது மாதிரி சிறை செல்லக்கூடிய வாய்ப்பு அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப பெருமையானது. ஆனா சாதாரண இருக்க ஒருத்தர் கூட சிறை செல்லக்கூடிய ஒரு கட்டாயம் எனக்கு நேர்ந்தாலும் நேரலாம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் கடைசியா சொன்னார், எங்க வீட்டுல யாருமே திருமணத்துக்கு ஏற்றுக்கல, யாருமே அதுக்கு ஒப்புதல் கொடுக்கல, நான் வெளியிடுற புத்தகத்துக்கு யாரும் வர்றதில்லை, என்னுடைய பிறகு என்னுடைய தந்தையார் தாத்தாலாம் வர ஆரம்பிச்சுட்டாங்க, ஆனா என்னுடைய சகோதரிகள் யாருமே வர்றதில்லைன்னு. உடனே நாத்தனார் சண்டை ஒரு நாளைக்கு எந்திரிக்கிறாங்க. நாத்தனார் சண்டை உங்களுக்கு தெரியாது, அதை அவங்களை கேட்டாதான் சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியாது. அடுத்த தமிழ் படித்தால் வாழ முடியாது அப்படின்னு பல பேர் சொல்லுகிறார்கள். ஒரு காலத்துல அப்படித்தான் இருந்தது. தமிழ் படித்தவர்களுக்கு நிறைய பெருமை இருந்தது. பள்ளிக்கூடத்துல பார்க்கலாம், எத்தனையோ ஆசிரியர்கள் இருந்தாலும் தமிழ் ஆசிரியர்களுக்கு தான் நிறைய மாணவர்கள் கட்டுப்படுவார்கள். அதுவும் இந்த திராவிட இயக்கம் தோன்றிய பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ் ஆசிரியர்கள் தான் மாணவர்களை கட்டுக்குள்ள வைத்திருப்பார்கள். அவங்க சொன்னாதான் நினைப்பார்கள். அப்படி ஒரு காலம் இருந்தது. அதற்கு முன்பெல்லாம் தமிழாசிரியர்களை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட், அதாவது முதல் grade, second grade, first grade, second grade ரெண்டு இருக்கும். ஒரே படிப்பு தான். திருவையாறு அரசர் கல்லூரியில் புலவர் படித்துவிட்டு வந்தால் தமிழாசிரியராக வந்துடலாம். இப்போ அந்த புலவரெல்லாம் எடுத்துட்டான், பிஏ பிஎட் வந்துருச்சு, சப்ஜெக்ட்ல பாடத்தெல்லாம் குறைச்சிட்டாங்க, தமிழாசிரியராக வந்து விடலாம். ஆனால் உள்ளே வருகிற பொழுது ஆறு ஏழு எட்டு நடத்தக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது என்றால் அவர்களுக்கு இடைநிலை ஆசிரியர் ஊதியம். ஒன்பது பத்து நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றால், இடம் இருக்கிறது என்றால் அவர்கள் பட்டதாரி ஆசிரியர் சம்பளம். ஒரே படிப்பு தான், கிடைக்கிற வேலை இந்த வகுப்பு தான் நடத்தலாம்னா அவங்களுக்கு இந்த சம்பளம், அந்த வகுப்பு நடத்தலாம், படிப்புல மாற்றமே கிடையாது. அது எடுக்கக்கூடிய இடம் கிடைத்தால் அதற்கு அந்த சம்பளம், அப்படித்தான் இருந்தது. அதற்காக ஒரு பெரிய போராட்டமே தமிழாசிரியர் நடத்தி கலைஞர் ஆட்சிக்கு வந்த பொழுதுதான் ஒரே படிப்பு, ஒரே தகுதி, அவர்கள் எந்த வகுப்பு நடத்தினால் என்ன, அவர்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த வகுப்பு நடத்தலாம், நீங்கள் வாய்ப்பு கொடுக்கவில்லைன்னு சொல்லிட்டு ஒரே ஊதியம் கொடுத்தது கலைஞர் ஆட்சியில் தான். கலைஞர் தான் அந்த ஊதியத்தை கொடுத்தார். அதனால தமிழாசிரியர்களுக்கு இன்றைக்கு நல்ல ஊதியம் இருக்கிறது, ஒன்றும் குறை ஒன்றும் இல்லை. ராஜாஜி சொன்ன மாதிரி தலைமை ஆசிரியராகலாம், அதனால ஒன்றும் மாறுபாடு இல்லை. நானே தமிழாசிரியர் இருந்தாலும் தலைமை ஆசிரியராக, அது ஒன்றும் மாறுபாடு இல்லை. அது மாதிரி நிறைய செய்திகளை தன்னுடைய வாழ்க்கையில கூடப்பள்ளி பள்ளிக்கூடத்தில் ஆரம்பிச்சு, இப்போ அந்த கூடப்பள்ளி பள்ளிக்கூடமே இல்லை, ஏதோ ஒரு கட்டடமா அங்கே இருக்கு. ஒரு காலத்துல கல்விக்காக எவ்வளவு பேர் தானம் செய்தார்கள். இன்றைக்கு அவருக்கே தெரியும் கல்வி ஒரு வணிகமாகிவிட்டது. எத்தனையோ வணிகத்துல கல்வி ஒரு வணிகம். தன்னுடைய பயணம் என்று சொல்லி நிறைய செய்திகளை, அவருடைய வாழ்க்கை பற்றிய செய்திகளை, அதன் மூலம் நாம் எது சில பேருக்கு சில இது புரியும். பதிப்பகம் வைத்தால் கொஞ்சம் சம்பாதிக்கலாம் சில பேர் நினைப்பார்கள். சில பேர் புத்தகம் வெளியிட்டால் புகழ் கிடைக்கும் நினைப்பார்கள். சில பேர் தமிழ் படித்தால் வாழ்க்கையில பெருமை கிடைக்கும்னு சொல்வார்கள். சில பேர் இது மாதிரி சில சங்கங்கள் நடத்தினால் எனக்கு பாராட்டுகள் விருதுகள் வரும்னு நினைப்பார்கள். யார் யாருக்கு எது பொருந்துகிறதோ அதை அவருடைய பயணத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். எல்லாமே நமக்கு பொருந்தாது. நமக்கு பொருந்திய அத்தனையும் ஒவ்வொருவருக்கும் பொருந்தும் என்று சொல்ல முடியாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொருவருக்கும் பொருந்தும். இப்போ வழக்கறிஞர் இருக்கிறார் என்றால் அவருக்கு அந்த வழக்கு சம்பந்தமானது பொருந்தும். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பொருந்தும். அதை பயன்படுத்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக என் பயணம் என்ற தலைப்புல தன்னுடைய எந்த இலக்கியத்துக்கும் போகல, என் பயணத்தை பற்றி என்னென்னமோ பேசுவார்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த ஏ கே செட்டியார்னு ஒருத்தர் இருந்தார். நகரத்தார் யாரா இருந்தா தெரியும். செட்டியார் நகரத்தார் தான் அந்த காலத்தில் பல வெளிநாடுகளுக்கு போனவர்கள். அவர்களெல்லாம் வணிகத்துக்காக போனார்கள். ஆனால் ஒதுக்கப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களையும் வெள்ளையர்கள் கொண்டு போய் பல நாடுகளில் சேர்த்தார்கள். எல்லா நாடுகளிலையும் இன்றைக்கு உலகத்திலேயே ஆங்கிலேயர்களுக்கு அடுத்தாற் போல அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டவர்கள் தான். தமிழையும் மறந்து போய்விட்டார்கள். எத்தனையோ நாடுகள் இருக்கிறார்கள், அவர்கள் தமிழ் பேச தெரியாது. ஆனால் இந்த பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கிறார்கள். அது மாதிரி இருந்த காலத்துல நகரத்தாரில் ஒருத்தர் ஏ கே செட்டியார்னு உலகம் சுற்றி தன்னுடைய வாழ்க்கையை எழுதியிருக்கிறார். உலகம் முழுவதும் பயணம் சென்று அதை போல் பயணத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கின்றன. பயணத்தினால்தான் நமக்கு பல பண்பாடுகள் வளரும். வீட்டில் பார்த்தீங்கன்னா இது என் கட்டில், யாரும் வரக்கூடாது, இது என்னோட டேபிள், யாரும் தொடக்கூடாதுன்னு பையன் இருப்பான்.
ஆனா ஒரு புகை வண்டியில பயணம் செய்கிறோம், ஒன்றும் செய்ய முடியாது, தள்ளி உட்கார் அப்படிம்பாங்க யாராவது. அழுக்கு சட்டை போட்டுட்டு இருப்பாங்க, தள்ளி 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 உட்கார், தள்ளி தான் உட்காரணும், பதில் சொல்ல முடியாது, ஒதுக்கிட்டாங்க. அது மாதிரி பயணத்தினாலே தான் வாழ்க்கையில நிறைய கற்றுக்கொள்ள முடியும். அது மாதிரி இவருடைய வாழ்க்கை பயணம் நமக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தால் அது எப்படி இருக்கும் என்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதை முடிந்தவரை கற்றுக்கொள்வோம் என்று சொல்லி மிகச் சிறப்பாக தன்னுடைய வரலாற்றின் மூலம் நமக்கு ஒரு மணி நேரத்தை நடத்தி இருக்கக்கூடிய கவிஞர் ஸ்ரீராம் அவர்களுக்கு தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலேயும் வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களின் சார்பிலேயும் மனம் நிறைந்த பாராட்டுதலுரையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இனி இனி வரும் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நாளை மறுநாள் முனைவர் கா. சுப்பிரமணியன் அவர்கள் கம்பன் காட்டும் மேகநாதன், பெரியார் கல்லூரியில் பணியாற்றியவர், நிறைய கல்லூரிகளில் வேறு வேறு கல்லூரியில் பணியாற்றியிருக்கிறார். தமிழ் படித்து அதன் மூலம் தமிழ் ஆழங்கால் பட்டவர், முதுமுனைவர். அவருடைய பேச்சு கம்பன் காட்டும் மேகநாதன். மேகநாதன் தான் லட்சுமணனே பயமுறுத்துவேன், ராமனே பயந்தான், ஐயோ லட்சுமணன் போயிட்டானேன்னு சொன்னான். அதை பற்றி நிறைய சொல்ல இருக்கிறார்கள். அனைவரும் திரளாக வந்திருந்து கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.